நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சயம், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய 64 திருவடிவங்களை தொடர் பதிவாக பார்த்துக்கிட்டு வர்றதில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது 37வது வடிவமாக இருக்கிற LAGULESWARMOORTHY, புவனங்கள் தோறும் எழுந்தருளும் வடிவம். நம் கண்ணுக்கு புலப்படாத எண்ணற்ற அண்டங்கள் நம்மளை சுற்றி சுழன்று கொண்டு இருக்கு. இதெல்லாம் அறியும் வண்ணம் நமக்கு இல்லாத காரணத்தினால இறைவனுடைய பெருமையை நம்ம உணராமல் இருக்கோம். இருந்தாலும் அண்டங்களின் அளவுகளை இங்கே சற்று நம்ம சிந்திப்போம். லகுலேஸ்வரரை பற்றி சொல்லுவதற்கு முன்னாடி அண்டங்கள் பற்றி ஓரளவு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உலகு அளவு அப்படிங்கிறது இவ்வாறு கூறப்படுது. திரிசரேணு 8 கொண்டது ஒரு இலிகை, இலிகை 8 கொண்டது ஒரு யூகை, யூகை 8 கொண்டது ஒரு யவை, யவை குறுக்காக 8 கொண்டது ஒரு மானாங்குளம், மானாங்குளம் 24 கொண்டது ஒரு முழம், முழம் 4 கொண்டது ஒரு வில், அது 2 கொண்டது தண்டம், தண்டம் 2000 கொண்டது குரோசம், குரோசம் 2 கொண்டது கெவியுதி, குரோசம் 4 கொண்டது ஒரு யோசனை, யோசனை 100 கோடி கொண்டது பிருத்வி தத்துவத்தில் இருக்கிற ஒரு அண்டத்துடைய விரிவு அப்படின்னு சொல்லப்படுது. உயரமும் இந்த அளவினே தே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிருத்வி தத்துவத்தில் 1000 கோடி அண்டங்கள் இருக்கு. இதை கடந்து அப்பு தத்துவம் பன்மடங்கு விரிஞ்சும் உயிர்ச்சியும் ஏற்றத்தோட உடையதாக இருக்கும். அப்பு தத்துவத்தை பற்ற தேயு முதல் பிரகிருதி ஈராக அண்டங்கள் பதின்மடங்கு விரிவும் உயர்ச்சியையும் பெற்று மிகுந்தி இருக்கும். முன்னால் கூறப்பட்ட பிரகிருதியை பற்ற ராகம் 100 பாகம் விரியும் உயர்ச்சியையும் ஏற்றமும் கொண்டிருக்கும். இந்த ராகத்தை பற்ற வித்யா தத்துவம் 100 மடங்கு விரிவும் உயர்ச்சியும் கொண்டிருக்கும். அந்த வித்யா தத்துவத்தை பற்ற நியதி தத்துவம் 100 மடங்கு விரியும் உயர்ச்சியையும் பெற்று இருக்கும். அந்த நியதி தத்துவத்தை பற்ற கால தத்துவம் 100 மடங்கும் விரிவையும் உயர்ச்சியையும் கொண்டு இருக்கும். முன்னாடி சொன்ன காலத்தை பற்ற கால தத்துவம் 101 10,000 விரிவாக உயர்ச்சியும் கொண்டு இருக்கும். அதுக்கு மேலே மாயை, சுத்த வித்தை, ஈச்சுரம், சாத்தாக்கியம் முதலிய தத்துவங்கள் ஒன்றுக்கொன்று முறையே கோடி கோடியே 10,000, லட்சம், 2 லட்சம், 3 லட்சம் முதலிய பாகங்கள் அதிகப்பட்டு நிற்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இவ்வாறு இருக்கும் அண்ட விரிவில் பிருத்வி தத்துவமாகிய நிவர்த்தி கலையில் ஒரு தட்டில் தேங்காய் விலங்காய் பரப்பினது போல 1000 கோடி அண்டம் இருக்கு. அவை பொன்மயமாக அருக்கர் 10,000 உதயமானது போல கோழி முட்டை போல இருக்கும். அண்டக்கடாக புறம்பே இந்திர திசை முதலிய 10 திசைகள்லையும் உள்ள 100 புவனத்திலையும் 100 ருத்ரரும் அவர்கள் புவனத்திற்கு மேலே காலாக்னி ருத்ரர் முதலியோர் BHUVANAM 6உம் அவற்றுக்கு மேலே இரண்டுமாக அக்கலையில் 108 புவனங்கள் உண்டு. இந்த 108 புவனங்களுக்குள்ளேயும் முதல்ல கூறிய 2 புவனங்கள்லையும் பிரம்மாண்டத்தின் மேல் இருக்கும். அவை ஒழிய 10 புவனங்கள் பூமியின் மேல் உயர இருக்கும். அவை ஒழிய 10 புவனங்கள் பூமியின் கீழே இருக்கும். அவை ஒழிய 10 புவனங்கள் பூமியின் ஈசானியில் இருக்கும். மற்றவை பூமியின் வடக்கிலேயும் வாயு மூலையிலையும் மேற்கிலேயும் நிருத்தி திக்கிலையும் தெற்கிலேயும் அக்னி திக்கிலையும் கிழக்கிலேயும் முறை முறையாக 10 10 புவனங்கள் ஒளிந்து 6 புவனங்களும் காலாகினி தத்துவத்தில் இருக்கும். இவை முறையே நிவர்த்தி கலையில் இருக்கிறதாக சொல்லப்படுது. இதுக்கு மேலே பிரதிஷ்டா கலையில் பிரகிருதி எனும் குணத்தத்துவத்தை இருக்கும் 8 புவனங்களுக்கும், புத்தி தத்துவத்தில் இருக்கும் 8 புவனங்களுக்கும், அகங்கார தத்துவத்தில் இருக்கும் 8 புவனங்களுக்கும், மன தத்துவத்தில் இருக்கும் புவனத்திற்கும், ஞானேந்திரத்தில் இருக்கிற புவனத்திற்கும், கர்மேந்திரியத்தில் இருக்கிற புவனத்திற்கும், பூத மாத்திரைகளில் இருக்கும் 8 புவனங்களுக்கும், ஆகாய தத்துவத்தில் இருக்கிற 8 புவனங்களுக்கும், வாயு தத்துவத்தில் இருக்கிற 8 புவனங்களுக்கும், தேஜஸ் தத்துவத்தில் இருக்கிற 8 புவனங்களுக்கும் இடையில் அப்பு தத்துவத்தில் பாரபூத டிண்டி முண்டி ஆஷாட புஷ்கர நைமீச பிரபாச அமரேஸ்வர புவனங்களுக்கு மத்தியில் லகுலேஸ்வரர் BHUVANAM ஒளிமயமுற்றதாய் பிரகாசித்து கொண்டு இருக்கும். அதில் சிவபெருமான் எழுந்தருளி இருப்பார். அதில் சிவபெருமான் எழுந்தருளி இருக்கிறமுடைய ஆலயத்தின் யோசனை அநேக கோடி. அவர் திருமேனியின் ஒளி யோசனை பல கோடி. அரியணையின் யோசனை அநேக கோடி. அவர் வலப்புறம் மழு சூலமும் இடதுபுறம் கலசமும் எடுத்து திருக்கரமும் தாங்கி அப்புவனத்தின் உள்ள ஆன்மாக்களுக்கு பாச நீக்கத்தினை பொருட்டு ஆணவம் முதலிய மும்மலங்களை போக்கி நற்கதி அருள ஞானாசிரிய மூர்த்திகளாய் வீற்று இருப்பார். இத்தகைய பெருமையை கொண்டு ஒவ்வொரு புவனத்துக்கும் ஒவ்வொரு மூர்த்தியாய் எழுந்தருளி இருந்து அங்கே இருக்கிற உயிரினங்களில் கர்மங்களுக்கு தக்கபடி திருவருள் புரிகிறார். இவ்வாறு ஒவ்வொரு புவனத்திற்கும் ஏற்றாற்போல் திருவருள் புரியும் சிவ வடிவத்தை தான் லகுலேஸ்வர மூர்த்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்தங்கு உடனாம் பரம்பொருளே என்றே விரிவொட்டாமல் தடுத்து முக்கூற்றுயுணர்வாய் தகையும் விச்சை முழுத்திரிய மடுத்த கருணை திருநோக்கின் மாணாக்கருள் பொருளுரைப்ப எடுத்த கரத்தான் வீற்றிருக்கும் லகுலேசன் திருவருளாம் அப்படின்னு காஞ்சி புராணத்தில் சொல்லியிருக்கிற மாதிரி லகுலேஸ்வர பெருமான் எல்லா உயிர்களுக்கும் உய்ய வேண்டி அருள் புரிந்து எல்லா அருளும் புரிய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.